அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பகுதி 2, சைவ சமயம். இப்படி பரம்பரையாக பிரிக்கப்பட்டு வந்து பலராலும் போற்றப்பட்ட இந்த சமயத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள் மொத்தம் 14 சாஸ்திரம் இருக்குது. இந்த 14 சாஸ்திரத்தில் தலையாய சாஸ்திரம் என்று சொல்லப்படுவது சிவஞான போதம்ன்றது. இது எப்போ வந்தது அப்படின்னு கேட்டால், இது வந்து இந்த சமயக்குறவர்கள் இருந்த காலத்தை தாண்டி ரொம்ப லேட்டாக தான் வந்தது. இருந்த போதிலும் இறைவன் நேரடியாக அருளி செய்தது அப்படின்னு சில சாஸ்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதே போல் இறைவன் நேரடியாக ஞானம் கொடுத்து, இப்போ திருஞான சம்பந்தர் 3 வயசுல அவர் ஞானம் அடைகிறார். ஆனால் இந்த மெய்கண்ட தேவர் 2.5 வயசுலேயே ஞானம் அடைகிறார். 2 வயசு தான். ஈராண்டில் சிவஞானம் பெற்ற மெய்கண்ட நாயனார் திருவடி போற்றி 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 அப்படின்னு சொல்லுவாங்க சைவ சமயத்தை நம்ம பாடல் பாடும்போது. அப்போ ஈராண்டில் சிவஞானம் பெறதுன்றது மிகப்பெரிய அரிதான விஷயம். 2 வயசுல என்ன சொன்னால் புரியும்? அப்போ அவர் பிறப்பு எப்பேற்பட்ட பிறப்பாக இருக்கும், அது எப்பேற்பட்ட இறைவன் அருள் பெற்றதாக இருக்கும் அப்படின்றது நாம் இதுலேருந்து தெரிஞ்சிக்க முடியுது. இப்போ இந்த தலையாய சாஸ்திரமாக இருக்கக்கூடிய 14 சாஸ்திரத்தில் தேவாரம், திருவாசகம், திருவருட்பா, திருமந்திரம், உண்மை விளக்கம் போன்ற பல நூல்கள் இருந்தாலும் சிவஞான போதமே முதன்மையான சாஸ்திரமாக அறியப்படுகின்றது. இந்த சிவஞான போதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதுதான் மீதமுள்ள 12 சாஸ்திரங்கள்லையும் சொல்லியிருக்கு, 13 சாஸ்திரங்கள்லையும் சொல்லியிருக்கு. அவரவர்கள் அவரவர்களுக்கு தெரிந்த முறையில் அவரவர்கள் அனுபவித்த உண்மைகளை அதன் மூலமாக விளக்கி சென்றிருக்கிறார். ஒருவன் இறைவன் புகழோடு வீடு பேறு அடையும் நிலையையும், ஒருவன் இறைவன் யார் என்றும் இவ்வுலகம் யாதென்றும் வீடு பேறு அடையையும் ஒருவர் ஒருவர் ஏற்றவர் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த சலையாய சாஸ்திரமாகிய சிவஞான போதத்தை எழுதிய மெய்கண்ட தேவர் என்ற ஈராண்டில் சிவஞானம் பெற்ற மெய்கண்ட தேவர் எழுதிய சிவஞான போதம் என்கின்ற இந்த சாஸ்திரம், முதல் சாஸ்திரமான இந்த சாஸ்திரம் என்ன சொல்லும் அப்படின்னா, மொத்தம் வந்து 3 3 லைன் 4 4 லைன் இருக்கக்கூடிய 12 12 செய்யுளை உடையது. செய்யுள் என்றால் வெண்பா, ஈரடி வெண்பா, மூவடி வெண்பா, நாலடி வெண்பா என்று சொல்லக்கூடிய இந்த வெண்பா முறையில் இருக்கக்கூடிய நான் 12 12 செய்யுள் தான். இந்த 12 செய்யுளில் ஆரம்பத்திலிருந்து முற்றுப்புள்ளி வரையும் சொல்லிடுவார். ஆனால் இந்த 12 செய்யுளில் ஒன்றை படிக்கவே ஒரு ஜென்மம் தேவை. நாம் எத்தனை ஜென்மம் எடுத்தோமோ தெரியவில்லை இந்த சிவனை பற்றி அறிந்து கொள்ள.
12 சாஸ்திரம். இந்த 12 சாஸ்திரம் இறைவன் அடையும் வழியை கூறும். இதை படிக்கிறதுக்கு ஒரு ஜென்மமே தேவை. நாம் எத்தனை ஜென்மம் எடுத்தோமோ தெரியல. இப்போ இந்த ஜென்மமே இறுதி ஜென்மமாக நினைத்து இதை படிக்க தொடங்குவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நன்றி.